நடிகர் Ajith ஓட அடுத்தடுத்த படங்கள் ரொம்பவே கவனம் ஈர்த்து வரக்கூடிய நிலையில அவரை ரசிகர்கள் வேற லெவல்ல கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பொங்கல் கொண்டாட்டமாக அவருடைய துணிவு படம் ரிலீஸ் ஆனது. அதற்கப்புறம் டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, அவருடைய படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஆனா இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய ரசிகர்களை ஒரு பக்கம் காத்திருக்க வைத்தாலுமே அதிரடியாக இன்னொரு பக்கம் அடுத்தடுத்த படங்களை கொடுக்க இருக்காரு Ajith அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய vidamuyarchi படம் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில அடுத்ததாக குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் கோடை கொண்டாட்டமாக வெளியாக இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. முன்னதாக இந்த படமுமே பொங்கல் அப்போதான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் vidamuyarchi படத்தோட ரிலீஸையொட்டி இந்த படத்தோட ரிலீஸ் அப்படின்றது தள்ளி போயிருக்கு. இந்த நிலையில தற்போது படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவன தயாரிப்பாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த படம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. இது குறித்து சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்புடன் Ajith ஓட கிளாஷான போஸ்டர் ஒன்றுமே வெளியாகியிருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகியோரும் இந்த அறிவிப்பை ரொம்பவே எக்ஸைட்மெண்டா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. Ajith ஓட அடுத்தடுத்த படங்கள் இரண்டு மாத கேப்லயே வெளியாக உள்ளது அப்படின்றது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வைபையுமே உருவாக்கி இருக்கு. குட் பேட் அக்லி படத்துல Ajith மூன்று வித்தியாசமான கெட்டப்ல நடித்துள்ள நிலையில படத்தோட அடுத்தடுத்த போஸ்டர்கள் உள்ளிட்டவை வெளியாகி மாஸ் காட்டிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.